ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குவோம். 2 பட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, அப்புறமா சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்குவோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். இதில் இந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குவோம். இதுவும் நல்லா வதங்கணும். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எப்போவும் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா நான் 1/4 கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். இந்த ஈரலை அதில் சேர்த்துக்குவோம். இந்த மசாலாவோடு சேர்த்துட்டு இந்த ஈரலை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இதில் ஊற்றின தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ இதில் நம்ம ஜீரகம் அப்புறம் மிளகை நல்லா பொடி பண்ணிவிட்டு இதில் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சுருள அதை வதக்கிக்குவோம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கூடையே வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஈரல் மிளகு கறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.